ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சர்பு welcome. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி part 4 உள்ள கதையை பார்க்குறோம். இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குன்னா கஷ்டம்லாம் கிடையாது. நானே எனக்கு வச்சுக்கிட்டு என்ன சொல்கிறது, ஆப்புன்னு சொல்லிக்கலாம், இதுன்னு சொல்லிக்கலாம், சூனியன்னு சொல்லிக்கலாம், எது வேணுமோ சொல்லிக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். எப்படின்னா இந்த கஃபீல் வீட்டுக்கு அந்த பில்டிங்கில், மாமா பில்டிங்லேருந்து இந்த வீட்டுக்கு தான் புதுசாக வராங்க. 10-11 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பில்டிங்க்கு வராங்கன்னு நினைக்கிறேன். அப்போது நான் கஃபீல்கிட்ட அங்கே இருக்கும் போது ஊருக்கு கிளம்புறேன். அந்த கஃபீல்கிட்ட வச்சு ஊருக்கு போகிறதுக்காண்டி நான் ஊருக்கு போகிறேன் பாபா, உனக்கு ஆள் வேணும்னு சொல்லி கேட்டியான் அப்படின்னு சொல்லி போகிற அன்னைக்கு பார்த்து பேசினேன் கஃபீல்கிட்ட. ஆ வண்டிலாம் ஓட்டுவியா? ஆ எல்லாம் ஓட்டுவோம். ஓகே. சம்பளம் எவ்வளோ வேணும்? 1800 ரூவா வேணும். ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு வேலை ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னா உனக்கு 2000 ரூபா கூட தருவேன்ட்டார். ஆஹா, நாம தான் அவசரப்பட்டோமோ, 2000 ரூபா கேட்டிருக்கலாமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு 1800க்கு 2000ன்ட்டார். ஓகேன்னு சொல்லிவிட்டு நான் கிளம்பிட்டேன். கிளம்பும் போது நான் புது வீடு வாங்கிடுவேன், அதுக்குள்ளே அங்கே போயிடுவோம், நீ அங்கே தான் வர மாதிரி இருக்கும் அப்படின்ட்டாரு. ஓகே அப்படின்ட்டு வந்துட்டேன். வந்தால் லாஸ்ட்டில் மாமா ஜாமான் எல்லாத்தையும் காலி பண்ணி இந்த புது வீட்டுக்கு லாரியில் எல்லாத்தையும் ஷிஃப்ட் பண்ணி மாற்றிக்கிட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நியூஸ் வந்துட்டுருக்கு, கஃபில் ஒன்றும் சொல்லலை அப்படி இப்படின்ட்டு. அப்புறம் திடீர்னு விசா எல்லாம் ரெடி ஆகிடுச்சி, பாஸ்போர்ட்லாம் கொடுத்து வச்சுருந்துச்சேன். நம்ம போகிறப்பே சும்மா கொடுத்தாச்சு. உடனே ஜலீலுக்கு அனுப்பி வர சொல்லு அப்படி இப்படிங்கவும் ஓகேன்ட்டு எல்லாம் வந்துச்சு. மெடிக்கல் எல்லாம் போட்டாச்சு. போட்டுக்கிட்டுட்டு அங்கேருந்து எப்பவும் போல் கிளம்பியாச்சு நண்பா. கிளம்பி இங்கே வந்து சாயந்தரம் 4 மணிக்கு இறங்குறேன். இறங்குனவுடனே எல்லோரும் வந்து பார்த்துட்டு உடனே வண்டி எடு அப்படின்னாங்க. சரின்னு இன்னோவா கார் புதுசு நின்றுச்சு. அதை என் மாமா தான் ஓட்டிகிட்டு இருந்தார். ஒரு 6 மாதம் ஓட்டியிருப்பாருன்னு நினைக்கிறேன், இல்லை ஒரு 8 மாதம் ஓட்டியிருப்பாருன்னு தெரில எனக்கு சரியா. ஆனால் நான் இங்கே இருக்கும் போதே வாங்கி கொடுத்தாங்க, மாமா தான் ஓட்டிகிட்டு இருந்துச்சு. அந்த வண்டியை எடுத்துக்கிட்டு இங்கேருந்து போய் ஒரு இடத்துல வெயிட்டிங்கில் நிற்க சொன்னாங்க. நின்றுட்டு திருப்பி நான் இப்போ வருவேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, மேடம் மறந்துட்டு அவங்க பாட்டு கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டாங்க. நானும் என் மாமாவும் அங்கேயே நிற்கிறோம். என்னடா மாமா நிற்க சொன்னிச்சே, ரொம்ப நேரம் ஆச்சு மாமா, ஃபோன் அடி மாமா அப்படின்னு. அப்போ ஃபோனுங்கெலாம் இல்லை. லாஸ்ட்டில் மேடம் மறந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டேன், வந்துடுங்க வீட்டுக்கு அப்படிங்கிறாங்க. ஐயோ இது என்னடா வீடு அப்படின்ட்டு இப்படியே அவங்க டிரைவரே வச்சதில்லை, மாமா விட்டுட்டு போயிடுமா அப்படியே பழக்கத்துலேயே வச்சிருக்கு. அதனால் அவங்களும் மறந்துட்டு வண்டி ஏறி வந்துட்டு இருக்காங்க எதுவுமே சிந்திக்காமல். அது மாதிரி என்ன பண்ணாங்க, இது மாதிரி அடிக்கடி நடக்கும். ஒரு வாட்டி சஃபாங்கிற ஒரு ஏரியாவுக்கு போய் மேடம் கரெக்டாக சாயந்தரம் ஒரு 8 மணிக்கு இறக்கி விட்றேன். நில்லு ஜலீல் அப்படின்னாங்க. வந்துருவேன்ட்டு மறந்துட்டாங்க. காலைல 4 மணிக்கு முடிக்கும் கார்லேயே தூங்கி விட்டேன். தூங்கிட்டு இன்னும் வீட்டுக்கு போகலையா நீ? இங்கே தான். ஆமாம், நீங்கள் தான் நிற்க சொன்னீங்களே, இங்கே தான் நிற்கிறேன். ஆ மாலிஷ் மாலிஷ் வீட்டுக்கு போனாங்க. அதுக்கப்புறம் மேடம் ரொம்ப டயர்டாயிடுச்சு, நீங்கள் இன்னுமே இந்த மாதிரி நான் உங்களை விட்டுட்டு போயிடுறேன், நான் நீங்கள் எப்போ ஃபோன் அடித்தாலும் அடிங்க, நான் வந்து கூப்பிட்டுக்கிறேன், எந்த ஸ்கூல் இருந்தாலும் எது இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆ சரி அப்படின்னு சொல்லி அப்போ தான் பழக்கமாக வரும் மேடத்தோட. அதுக்கப்புறம் எங்கே விட்டாலும் போயிடுவேன். மேடம் இங்கே ஃப்ரெண்ட் ரூம் இருக்குது, நான் போகிறேன், இங்கே போயிட்டு தான் போவேன், அங்கே போயிட்டு தான் போவேன். அவங்கள அந்த தப்பு பண்ணோன்னா நம்ம அதை வச்சு கரெக்ட் பண்ணி அவங்க ஓகே ஆகிட்டாங்க. எய்த்து பேச மாட்டாங்க, திட்ட மாட்டாங்க, கோவப்பட்டதே இல்லை, இது முடிக்கும். நல்ல மேடம். அப்போது நான் இங்கே வந்து ஒரு 3 நாளில் 2 நாளில் என்ன பண்ணிட்டாங்க, 3 நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். கேஸ் பானை எல்லாம் வாங்கி கொடுத்தாங்க, இது பண்ணாங்க, சாப்பாடு செய்கிறதுக்கெல்லாம் பண்ணுவோம் அப்படின்ட்டு மேலே சாப்பாடெலாம் மேடம் கொடுத்து விடுவாங்க. மதியானம் கொஞ்சம் கொடுத்து விடுவாங்க, நைட்டுக்கு குப்பூஸ் ஏதாவது கொடுத்துருவாங்க, சாயெல்லாம் போட்டு கொடுத்து விட்டாங்க. ஆரிஸை ஃபோன் அடித்து ஃபோன் அடித்து மேலே வர சொல்லுவாங்க. அந்த பையன் இங்கே தட்டி என்னை மேலே போக சொல்லுவான். இந்த மாதிரி நல்லபடியாக போச்சு. ஒரு 5 நாளாக 6 நாள்லேயே என்ன பண்ணிட்டாங்க, எல்லாம் ஃப்ரான்ஸுக்கு வேலைக்கார பொண்ணோட எங்கேயோ கிளம்பிட்டாங்க. அவ்வளோ இதாக போயிட்டாங்க. நான் பாட்டுக்கு போகிறாங்களே, என்னடா இது, நம்ம எங்கே போகிறது, நான் பழைய வீடு மெயின்லேயே இருக்கேன், இந்த காரை வச்சுக்க, எங்கே வேணுமோ போகிறாந்தா போ, இது பண்ணுன்ட்டு கஃபீல் சொல்லிட்டு போயிட்டார். சரின்ட்டு இந்த பில்டிங்கில் யாருமே இல்லை, நான் தான் ஃபஸ்ட்டு. எனக்கு முன்னாடி 5 நாளைக்கு முன்னாடியே 10 நாளைக்கு முன்னாடியே ஒரு ஸ்ரீலங்கா டிரைவர் ஒருத்தர் வந்து இருந்தார். அவர் இந்த பார்க்கிங்கில் எந்த பார்க்கிங்ல அந்த பில்டிங்கில் போடுவேன், அப்படி தான் போட்டுக்கிட்டு ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருந்தோம். அப்படி இருக்கும் போது வண்டியை போட்டாரா, ஐயோ இங்கே கால் வைக்கக்கூடாது இது வைக்கக்கூடாதுன்னா சொல்லுவானுல்ல, இங்கே கபில் வண்டியே கொடுத்துட்டு போயிட்டானன்ட்டு நல்லா இந்த இதுலேருந்து அப்படியே சந்தோஷத்தில் வேகமாக திருப்பி ரிவர்ஸில் எடுத்த டமேர்னு ஒரு சவுண்டு அடிச்சா உக்கா உக்கா ரெட் லைட் அடிச்சு பின்னாடி உடைச்சி தெறிக்குது, தூணில் போய் வண்டியை இடிச்சிட்டேன். ஆஹாஹா என்னடா சருப்பு, நிதானம்டா நிதானம்டான்னு என்ன நானே நிதானப்படுத்திக்கிட்டு அவர் வந்தார். வண்டி இடித்ததை பார்த்தாரு. பார்த்துட்டு அதான் ஆதி மாஃபி முஷ்கில, ஒன்றும் பிரச்சனை இல்லை, விட்டுரு, சாதாரண இது அப்படின்ட்டு. ஆஹா இன்னும் கொஞ்சம் நமக்கு தூக்கிடுச்சு, என்னடா இவர் இப்படிலாம் சொல்கிறாருன்ட்டு. அப்படியே காலங்கள் கடந்து போது சம்பளம் வாங்கினா 1800 கொடுத்தாரு. 1800 அப்புறம் 2-3 மாதம் ஓடுது. இப்படி ஓடி 2000 ரூபா தர ஆரம்பிச்சிட்டாரு. 2000 ரூபா தந்துட்டார். 2000 ரூபா கிடச்சிருச்சு. பெருநாக்கு வந்துருச்சா, பெருநாக்கு 200 ரூபாயோ என்னமோ பணம் கொடுக்குறாரு. ஒரு கட்டு பணத்தை எடுத்துக்கிட்டு ரோட்டில் போகிறவங்க எல்லாருக்கும் 50 ரூபா 50 ரூபா 50 ரூபா புது கட்டை எடுத்துக்கிட்டு போந்துடுறாரு. பாபா எனக்கு பாபா அப்படின்னா உனக்கு தான் கொடுத்துட்டேனே, இதெல்லாம் வெளியில தான் கொடுப்பேன்னு அவ்வளவு இதாக பண்ணிக்கிட்டு காசெல்லாம் கொடுத்துட்டு அந்த மாதிரி இருப்பார். அப்போ இருக்கும்போது இந்த மாதிரி சொகுசாகவே வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். எல்லாமே சந்தோஷமாக போகுது. இந்த மாதிரி காலங்கள் கடந்து போகும்போது இப்போ என்ன பண்ணேன், குழந்தைங்கள்லாம் ஸ்கூலுக்கு ஓப்பன் ஆகிடுச்சி போயிட்டுருக்குன்னு வச்சிங்களேன். குழந்தைங்கள கூட்டிகிட்டு போகும்போது யாருமே வரல. நீ ஒண்டி தான் கொண்டு போய் விடணும், நீ ஒண்டி தான் வரணும். மொத்தம் எத்தனை, 3 பிள்ளைங்க. இப்போ தான் கம்மர்லாம் பிறந்துச்சு இடையில 3 பிள்ளைங்க. அதுகளை கூட்டிகிட்டு போகும்போது யாருமே வரல. நீனே கூப்பிட்டு போ, நீனே கூப்பிட்டு வந்துட்டாங்க. ஆஹா இந்த மாதிரியா அப்படின்னு குழந்தைங்களாம் பேசிக்கிட்டு என் கூட விளாண்டுட்டு சாக்லேட் தின்னுக்கிட்டு அது பண்ணிட்டு போய் ஒரு இதில் கூட பேசிக்கிட்டே வண்டியை ஓட்டி விடுத்தேன். வண்டியை ஒரு அடி இனோவா சரியான ஒரு பழைய டாக்ஸியில் அவன் நிறுத்திவிட்டான் பொசுக்குன்னு. அடித்து என் வண்டி பேனட்டு ஃப்ரண்ட்டில் அந்த இது எல்லாம் வளைஞ்சிக்கிட்டு பேனட் எல்லாம் வளைஞ்சிக்கிட்டு வந்து தண்ணி ஊற்றுது ரத்தம் மாதிரி. புது வண்டி, அதுக்கும் அந்த தண்ணிலாம் சிவப்பாக இருக்கவும் நான் பயந்துட்டேன். என்னடா ரத்தம் வருது, யாரையும் அடிச்சிட்டோமான்னு. அதாவது ரேடியேட்டர் தண்ணி அப்படியே ரத்தம் மாதிரி ஊற்றுது. அப்படியே வண்டியை பார்த்துட்டு கஃபீலை கூப்பிட்டு பிள்ளைங்களை விட்டுட்டு வந்து வண்டியை அப்படியே பார்த்துட்டு வலா கொத்த இல்லை அப்படி அழியில் அழியும் அப்படி இப்படின்ட்டாரு. சொல்லிட்டு வண்டி என்ன பைத்தியமா நீ, என்ன பார்த்து ஓட்ட மாட்டியா அப்படின்னு சும்மா ஒரு 2 வார்த்தையை கத்திட்டு வண்டி இங்கே கொண்டு வந்து தூணில் மோதுற மாதிரி நிப்பாட்ட சொல்லி ஃபோட்டோ எல்லாத்தையும் பிடிச்சி அனுப்பிவிட்டு இன்சூரன்ஸில் கிளியர் பண்ணிக்கலான்ட்டு ஆளுங்களை வச்சு பண்ணிட்டார். நம்ம பேப்பர் இப்போ போலீஸ்லாம் வரல, அவரே பண்ணிட்டார். பண்ணினதுலேருந்து அந்த வண்டி டேமேஜ் ஆகிடுச்சு. டோரை ரெண்டையும் திறந்தா இடிக்கிறது, எங்கேயாவது லேசாக இடித்தா இடிக்கிறது. அந்த இனோவா அவங்க ஒரு கண்டுக்கவே மாட்டாங்க. இவங்களுக்கு அந்த இன்னோவாங்கிற காரு அவங்க ஓட்டுற காரில், இந்த சாதாரண டிரைவருக்கு ஓட்டுற காரு மாதிரி தான் அது. ஒரு நம்ம ஊரில் வேறு லெவல் காரு. எங்கள் ஊரில் இங்கே மக்காக்கெல்லாம் திருட்டுத்தனமாக எடுத்துகிட்டு என் தம்பியெல்லாம் பார்த்துட்டு வந்துடுவேன். அவங்க வேலை கரெக்டாக டைமிங் தெரியும். மக்கா போயிட்டு அவங்க 9:30 மணிக்கு மேடம் ஃபோன் அடித்தா நான் இங்கே ஜித்தாக்கு வந்திருக்கேன். அந்த மாதிரிலாம் செஞ்சு அலங்கு முழங்கு அடித்தேன் அந்த நண்பா. வண்டியை அடித்து வண்டியை நாசம் பண்ணேன். கஃபீல் எதுவும் கேட்கல, அந்த அளவுக்கு போகல. என்ன ஒன்று, சம்பளம் 2000 ரூபாய் தவிர வேற ஏறவே இல்லாத நிலைமைக்கு ஆக்கிட்டேன் இந்த வாட்டி. அதுக்கப்புறம் அவர் பேசவே கூடாதுன்ட்டார். இந்த நேற்று பெஞ்சில் மழை இது மாதிரி ஒரு 1/4 மணி நேரம் ஒரு அரை மணி நேரம் பெஞ்சிருக்கும். தண்ணி ரோட்டில் நின்றுருக்கு. என்ன பண்ணிட்டேன், ஏன் இன்னோவா காரு மழை பெஞ்சிருக்கு, என் ஃப்ரெண்டுக்கு அந்த வண்டியை கொடுத்துட்டு அவன் வண்டி புது வண்டி ஹோண்டாய் அசண்டா ஹோண்டாய் எலன்ட்ராவான்னு தெரில, எலன்ட்ரான்னு தான் நினைக்கிறேன். எலன்ட்ரான்னு இங்கே ஒரு வண்டி இருக்குது, ஊரில் இருக்கிற அதே மாதிரியே இருக்கும். அந்த வண்டியை என்கிட்ட கொடுத்துட்டு இன்னோவாவை அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அப்போ என்ன பண்ணிட்டேன், நீ எங்கே போகிறாந்தா போ, மழை பெய்யுது அப்படிங்கிற போது கரெக்டாக என் மாமா ரூமில் ரவுதாவில் பழைய கஃபீல் வீட்டில் இருக்காங்க. அந்த வீட்டுக்கு போயிட்டு கிழவன்லாம் பார்த்துட்டு அங்கே சாப்பிட போனால் மழை பெஞ்சிருச்சு. மழை பெஞ்சவொடனே மாமா சொன்னிச்சு, போவாதடா இங்கேயே நில்லு, மழை தண்ணி நிறையா நிற்கும்னுச்சு. எனக்கு அதை பற்றி தெரியாது. என்ன பண்ணேன், அங்கே ரோட்டில் வரும்போது நல்லா வண்டி ரோடு தான், வெறும் சாதாரண ரோடு தான், ஃபுல் தண்ணியில் வண்டி மாட்டி ஆஃப் ஆகிடுச்சு. நான் என்ன பண்ணிட்டேன், டோரை வேற திறந்தோம்னா ஃபுல்லாக உள்ளே தண்ணி வந்துடுச்சு காருக்குள்ளே. இன்னும் ஒரு காரு போனால் இன்னும் கொஞ்சம் ஏறுது, அடித்து அடித்து ஏறுது இன்னும். அது வேற ஒரு நிறைய கார் போனால் பெரிய கார்லாம். அப்புறம் என்ன பண்ணிட்டேன், தண்ணியிலே போட்டு வண்டியை ஒரு 6-7 வாட்டி சாவியை போட்டேன் நண்பா. நேராக வண்டி அதுக்கப்புறம் ஸ்டார்ட் ஆகவே ஆகல. வந்துட்டு கஃபீலு சும்மா அவர் பார்த்துட்டு விளா கொத்த இல்லை அப்படின்னு போயிட்டார். அவர் கத்தலை. ஆனால் அந்த வண்டியை கொடுத்தவன் வந்து கத்துனா பாருங்க, சரி கத்து, அசிங்கமாக போயிடுச்சு வண்டியை. அப்புறம் இன்ஜினை இறக்கி தான் ஏற்றணும், ஃபுல்லாக தண்ணி. அந்த ஏர் ஃபில்டர் இருக்குல்ல, அதெல்லாம் திறந்தா உள்ளே மண்ணும் தண்ணியுமா இப்படியே புகைக்குள்ள வழியாக நான் இப்படி இழுத்துட்டேன். சாவியை போட்டு போட்டு உள்ளே வந்துருச்சு, எல்லாம் கண்டமாயிடுச்சு. வண்டிக்கு 10,000 ரியால் செலவு. 10,000 ரியால் செலவா? சம்பளம் ஏற்றி கேட்க முடியல. 10,000 ரியாலில் கஃபீலு 6,000 ரியால், நான் 4,000 ரியால் மாதிரி போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் வேணான்ட்டார். வேணான்னு சொல்லிட்டு அந்த சம்பளத்தை பற்றி பேசவே முடியாது, பேசுகிறதுக்கு சான்ஸே இல்லை. சம்பளம் கேட்டால் சரி ஷவி அந்த இதெல்லாம் பண்ணியிருக்கேன் இதெல்லாம் பண்ணியிருக்கேன், நான் எதாவது கேட்டேனா விட்டுனா சம்பளம்லாம் கேட்காத அப்படின்னு வாழ்க்கை ஓடிச்சு. ஆனால் இந்த வீட்டில் காசுன்னு கணக்கு பண்ணி 50 காசு பாக்கி கொடு, இது கொடு. நேற்று முடிக்க 1500 கொடுத்தாரு. நான் பார்த்தீங்களா இல்லையா? அது மாதிரி நான் 80 ரூபான்னு சொன்னாலும் 100 ரூபா தான் தருவார். 230 ரூபான்னு சொன்னாலும் 250 ரூபா தான் தருவார். கணக்கு 50 காசு கூட பாக்கி கேட்க மாட்டாங்க. அந்த மாதிரி தங்கமான வீடு. நானும் அதே மாதிரி மனசாட்சிப்படி கையில் காசு இல்லாத போய் அந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கேன் நண்பா. எல்லா விஷயமும் நான் பண்ணியிருக்கேன். இந்த ஊடை குறையே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு தங்கமான வீடு. இந்த மாதிரி காலங்கள் உருண்டு போகும்போது கரெக்டாக இந்த கார் விஷயத்தில் காசு கொடுத்துட்டேன். பாபா எனக்கு ஒரு ஐஃபோனு என்னடா ஆசையாக இருக்குடா யூஸ் பண்ணணுன்ட்டேன். சரி அப்படின்ட்டார். மறுபேச்சே பேசலை. நேராக வாங்கிட்டு வந்து ஐஃபோனு 6, ஐஃபோன் 6s வாங்கி கொடுத்தாரு. கார்லேயே கிடக்கு. எப்போண்டா வருவார் வருவார் வந்தோன்னா பார்க்கணுமேனு அந்த ஃபோன் ஒன்று கிடக்கவும் காருக்குள்ளேயே கிடக்கு. எந்த ஃபோனோ எல்லாத்தையும் அலட்சியமாக உள்ள தூக்கி போட்டிருப்பாரு. கேமோ ஒரு ஜாமானோ எல்லாம் திறந்தே கிடந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இது பண்ணும்போது வந்து ஐஃபோனை கொடுத்துட்டு பணம் கொடுத்தேன், 1000 ரூபா வச்சுக்கடா பாபா, அடுத்த மாதம் காசுலாம் வேணாம் எடுத்துக்க அப்படின்ட்டாரு. அப்போ அந்த ஃபோனு 2300 ரூபாய்க்கு விலைக்கு வந்துச்சு புதுசில் வரும்போது 2300 ரியல். அந்த அளவுக்கு தங்கம். அதுக்கப்புறம் இவங்க இந்த வேலையெல்லாம் விட்டு கஃபில் நின்றவொன்னே அந்த பெரிய சம்பளத்தில் 60,000 ரியல் சம்பளம் மாதிரி வாங்கினாரு. நல்லா ராஜா மாதிரி வாழ்ந்தாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. சாப்பாடு பள்ளிக்கு 100 கார்ட்டனு தண்ணி வாரம் வாரம் வந்து இறங்கிரும். 20 20 கார்ட்டனாக ஏற்றிட்டு இந்த பள்ளி இந்த பள்ளி அங்கே அந்த பள்ளின்னு இறக்கிக்கிட்டே இருப்பேன். சாப்பாடு இந்த கப்சா கடையில் போய் 50 சாப்பாடு 100 சாப்பாடு. நோம்புல டெய்லி டெய்லி 30 நாளைக்கும் 50 சாப்பாடு சொல்லுவார், 60 சாப்பாடு சொல்லுவார், டக்குன்னு 40 சாப்பாடு சொல்லுவார். போய் போய் காசை கொடுத்து வாங்கிட்டு அதில் ஒரு பெப்சி ஒரு இது பெப்சிங்கிறேன் லெமன்னா தயிர், ஒரு ஜூஸோ ஏதாவது ஒன்று போட்டு தண்ணி பாட்டிலாம் ஒன்று போட்டு கட்டி கொடுக்கணும். நல்ல மரண இதாக இருந்தார். ஆனால் ஆள் என்னமோ ஒரு இதில் நொடிச்சு போய் இன்னைக்கு முடியும், கொரோனாக்கு முன்னாடி வேலையை விட்டு நின்றவர் இன்னைக்கு முடியும் எந்திரிக்கலை. ஆனால் எப்படியும் சமாளிக்கிறாரு, ஓட்டுறாரு. இப்போவும் அதே செலவு அந்த பொம்பளைங்க பண்ண தான் செய்தோ வீட்டில் உள்ளதோ சமாளிக்கிறாரு கஃபீலு. ஆனால் கொஞ்சம் வருத்தம், 60,000 ரியால் வாங்கினவர் இப்போ அந்த அளவுக்கு வாங்கலைன்னு சொல்லிட்டாரு. சரி, நான் 60,000 ரியால் வாங்கினேன், இப்போ அந்த அளவுக்கு வாங்கலை, காசு இல்லை அப்படின்னு. அப்புறம் வந்தப்போ ஒரு இது நினச்சி, பாபா என்னடா வண்டி இந்த வண்டி வச்சுருக்க பாபா, சும்மா சோசியலாக நாங்கள் காரில் போகும்போது பேசிக்கிட்டு இருந்தோம், வேறு வண்டி வாங்கு உனக்கு, இதெல்லாம் உன்னை வெளியில் அவ்வளோ ஃபோட்டோ எடுக்கிறாங்க, இது எடுக்கிறாங்க அப்படிங்கும் போதெல்லாம் அவர் எந்த அளவுக்கு இருந்தாருன்னு சொல்கிறேன். அவரை பற்றி தான் பேசணும் பெருமையாகவே உண்மையிலேயே. அப்போ காரு அந்த அளவுக்குலாம் என்னால் வாங்க முடியாது, காசு இல்லை. என்ன காசு இல்லைங்கிற, உன்னை பார்த்தாலே சும்மாவே காரை கொடுத்துருவாங்க, நீ ஒரு செலிப்ரிட்டி, உன்னை பார்த்தா அவ்வளோ பேர் ஃபோட்டோ எடுக்கிறாங்க, நீ எதுக்கு காசு இல்லைங்கிற, போய் நாளைக்கே நீ கேளு கார் தராங்களா இல்லையா பாருண்ட. டக்குன்னு அவருக்கு என்ன ஆச்சுன்னு நினச்சேன்னு தெரியல. அவர் போட்டிருக்க தோப்புலேருந்து கையை விட்டு இருக்க பொத்தி ஒரு காசு கொடுத்தாரு. என்னடான்னு வந்து அவர் முன்னாடி வாங்கி வச்சுட்டேன், பார்க்கல. டக்குன்னு வந்து பார்த்தா $100. சரியான இது. ஃபேஸ்புக்லாம் அந்த வீடியோலாம் இருக்குது, $100. அதுக்கப்புறம் இங்கே எம்பிசி ஆக்ஷன்னு சொல்லிட்டு ஒரு டிவி ஒன்று இருக்குது, துபாயில் ஷூட்டிங் நடக்கும். அங்கே போவார் கஃபீலு. அங்கே போயிட்டு இந்த ஃபுட்பால் இவனால தான் தப்பாச்சு, அவன் தான் இந்த டீமை தோக்கடிச்சான்னு கமெண்ட்ரி 4 பேர் பேசுவாங்கல்ல, கமெண்ட்ரி பண்ணுறது வேற ஒருத்தர், கடைசியாக அந்த மேட்ச் முடிஞ்சோ இல்லை மேட்சுக்கு இடையிலே 4 பேர் உட்காந்து பேசுவாங்கல்ல, இதனால் இதனால் அது மாதிரி ஷூட்டிங்கில் போய் இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணி சொல்கிறவர். துபாயிலேருந்து ஒரு சம்பளம் வரும். அப்போ ஒரு நாள் இல்லை நான் தான் கையெழுத்து போட்டு வாங்க சொன்னேன். என்ன பாஸ் நீங்கள் வரீங்க, கஃபீல வாங்கினா இதெல்லாம் பெரிய விஐபிக்கு வர பார்சலு, அவங்க தான் காசு தருவாங்க, கண்டிப்பாக $100 100 ரியாலாக தருவாங்க அப்படின்னா. தெரிலங்க, கையெழுத்து போட்டு வாங்க சொன்னார், கஃபீல வாங்கினேன். டக்குன்னு பிரித்தா 3 கட்டு இது $100. அப்படியே பாதி எடுத்துகிட்டு போய் ஜலீல் ஏர்போர்ட்டில் போய் காசாக மாற்றிட்டு வந்து வைண்டாரு. 18,000 ரியாலை மாற்றிட்டு வந்து வச்சேன். வச்சு எனக்கு ஒரு $100 அப்புறம் கொடுப்பாரு. அப்போம்னா ஒரு மாதிரி பயங்கரமாக செலவு, சரியான காசு. எம்பிசி ஆக்ஷனில் காசு, இங்கே 60,000 ரியாலு, இந்த மாதிரி பல இதில் டிவியில் நானே ஹோட்டலில் போகும்போது நானே பார்த்து என் கஃபீலுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருக்கேன். நீனா டிவிலலாம் வர அப்படின்னு அனுப்பியிருக்கேன். என் மாமா எனக்கு அனுப்பியிருக்கு. அந்த மாதிரிலாம் நல்லா செலிப்ரேட்டாக இருந்தார். அதோட அவரும் நொடிச்சு போனார். அதுக்கப்புறம் அந்த இதுதான் ஆச்சு. ஆனால் இந்த இதுலேயே இருக்கும் போதே மேடத்துக்கு ஒருத்தவங்க ஃப்ரெண்டு, சரியான ஃப்ரெண்டு, ரியாத்துலேருந்து மன்னர் ஃபேமிலியிலேருந்து ஒருத்தவங்க. அவங்க எப்படின்னா இங்கே வந்தால் 500 ரூவா தாளாக எடுத்து ஆணை விட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் செலவு பண்ணிக்கோங்க. எனக்கு யார் இது புதுசாக வந்திருக்கு யார் அப்படின்னு என் மேடத்தில் டிரைவர் வச்சுருக்கேன். அப்படியா, வா பிள்ளைகளை கூப்பிட்டு போய் ஜாமான்லாம் வாங்கிட்டு வா. சரி ஏதோ அதிகாரம் பண்ணது போல இருக்கே அப்படி இப்படின்ட்டு நானும் போய் வாங்கி கொடுத்துட்டு வந்தேன். பாக்கி எவ்வளோ வச்சுருக்க? பாக்கி இவ்வளோ இருக்குமா, வச்சுக்க, நீனே வச்சுக்க, 300 400 இருந்துச்சு வச்சுக்க அப்படின்னுச்சு. அடுத்தது அங்கே கடற்கரைக்கு ஒரு நாள் கூட்டிகிட்டு போகிறேன். கூட்டிகிட்டு போனால் பிள்ளைங்கெல்லாம் விளையாடுற போது சைக்கிளை பார்த்துட்டு அழுகுறானு, சைக்கிள் எனக்கு வேணும்னு இன்னொரு ஃபேமிலியில் வந்தவங்க அழுகுறான். ஜலீல் இங்கே வா, இந்த பிள்ளைங்களுக்கு போய் 2 சைக்கிளை வாங்கிட்டு வந்து கொடு அப்படின்னு நேராக அந்த பயலுலையும் கூட்டிகிட்டு தனுப்பு இந்த மாதிரி சூப்பர் மார்க்கெட்லாம் அலைஞ்சி பாக்கி எவ்வளோ இருக்குது மாமா? 500 ரியால் பாக்கி இருக்குது மாமா, இந்தா மாமா கொடுக்குறேன், வச்சுக்க வச்சுக்க எடுத்துக்க போ. ஐயோ இது என்னடா ஃபேமிலி அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்கள அதோட புரிஞ்சுக்கிட்டு ஆனால் ஒன்று நைட்டில் தூங்காமே இருக்காது. 1 மணிக்கு அடிப்பாங்க, 3 மணிக்கு அடிப்பாங்க. மேடம் போய் விட்டுட்டு வா ஜலீல், போறியா போறியா, ஸ்கூல் வேறு இருக்க, பாபாட்ட ஒன்றே சொல்லாத மேடம் நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு நான் போய் அப்பப்போ 3 மணி 4 மணிக்கெலாம் விட்டுட்டு வந்து படுப்பேன். காலையில் ஃபுல்லாக தூங்கிடுவேன். காலேஜ் கிடையாது. காலையில் கொண்டு போய் ஸ்கூல் விட்டா அவங்களும் தூங்கிடுவாங்க. காலையில் ஸ்கூலுக்கு 7 மணி 7:30 மணிக்கு கொண்டு போய் விட்டா திருப்பி மதியானம் 2:50க்கு தான் ஸ்கூலுக்கு போகணும். அது முடிக்கும் தூங்கி எந்திரிச்சிடுவேன். அதுக்கப்புறம் எவ்வளோ வேலை வந்தாலும் பார்ப்பேன். சந்தோஷமாக போச்சு. அவங்களுக்கு வீடு க்ளீன் பண்ணுறதுக்கு ஆளை கூட்டிகிட்டு போவேன். பில்டிங்கை க்ளீன் பண்ணுறதுக்கு ஏசி வேலை பார்க்கும்போது காசு 500 ரியால் 300 ரியால். அவன் ஜாமான் வாங்கிட்டு வந்தால் ஜாமான்லாம் தூக்கிட்டு வந்தோன்னா 500 ரியால். இந்த கட்டில்லாம் வாங்கிட்டு வந்தால் மாற்றுறது, இப்படி காசாலே நான் அடிப்பாங்க அவங்க. காசாலே அடித்து ஒரு கட்டத்தில் எனக்கு சரியான சந்தோஷம், லக்கு, அவ்வளோ அது காசு இந்த வீட்டுக்கு வந்து உண்மையிலே நல்லா பறக்கத்தான காசு, நல்லா வாழ்ந்தேன். அப்போலாம் இது வண்டியெல்லாம் அலட்சியமாக இடிக்கிறது இது பண்ணுறதுலாம் கவலையே பட மாட்டேன். எத்தனை ஃபைனு, பெல்ட்டு போட மாட்டேன், வேணுக்குன்னே பெல்ட்டு போட மாட்டேன். ஏர்போர்ட்லாம் போய் பெல்ட்டு போடாமல் 150 ரூபா பணத்தை கட்டிட்டு போவேன் ஃபைன் எழுதிட்டு. கேமராவை அடிக்கடி அடித்து மாட்டுவேன். ரொம்ப அழிச்சிட்டே பண்ணேன். இன்னோவா காரை நொறுக்கி தள்ளியிருக்கேன். அதுக்கப்புறம் அந்த காரை ஃப்ரீயாகவே அவர் தம்பிகிட்ட கொடுத்துட்டு எடுத்துகிட்டு போயிட்டு இந்த ஜிஎம்சியை வாங்கி அவர் ஓட்டினார். ஒரு 30,000 கிலோமீட்டர் ஓட்டினார். என்கிட்ட கொடுத்துட்டு இந்த காரை இவர் வாங்கிக்கிட்டார். பென்ஸு இவர் வாங்கி வச்சு ஓட்டிக்கிட்டு இருந்தார். செகண்ட் ஹேண்டில் தான் வாங்கினார். இப்படி வாழ்க்கை போச்சு. நல்லா பணம் காசுன்னு கொளிச்சிச்சு. எப்படின்னா ஒரு நாள் அந்த ரியாத் மேடங்கிறவங்கள்ட்ட ஜாமான் நிறைய காசு கொடுக்குறாங்களே அப்படின்ட்டு என்ன பண்ணேன், நான் இந்த இது பண்ணிட்டு வந்தேன் நண்பா. ஜாமான்லாம் என் கையில் இருக்கிற அவங்க காசு தான், எனக்குன்னு கொடுத்த காசை வச்சு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து எல்லாம் பண்ணிவிட்டு ஏர்போர்ட்லாம் போய் விடும்போது 1000 ரூபா 500 ரூபா இருக்கிறதா கையில் கொடுத்துட்டு போவாங்க. அப்போது 2500 ரியாலுக்கு என்னமோ ஜாமானை 2200 ரியாலுக்கு என்னமோ ஜாமான் வாங்கி கொடுத்தேன், சாப்பாடு அது இதுன்னு வாங்கிட்டு வந்தேன், கை காசை போட்டு வாங்கிட்டு வா, வாங்கிட்டு வா ஜலீல் வாங்கிட்டு வான்ட்டு. அப்புறமேலு போகும்போது மறந்துட்டு மாதிரி போகிறாங்க பேசிக்கிட்டே ஃபோனில். ஐயோ 2500 வாங்கிட்டான், அவங்க காசு தான் கிடச்சா நல்லா இருக்குமே, விட்டுட்டோமே, கேட்கவும் முடியாத காசு இல்லையன்ட்டு. அப்புறம் டக்குன்னு நல்ல வேளை பக்கத்தில் அது ஃப்ரெண்டு போகும்போது ஜலீல் சாப்பாடு இப்போல்லாம் வாங்கிட்டு வந்தான், காசு கொடுத்தியா அப்படி இப்படின்னு சொன்னாங்கன்னா, ஆஹா மறந்துட்டேனே ஜலீல், எவ்வளோ ஜலீல்? 2200 மாமா. இப்போ ஏடிஎம்மில் எடுக்கவும் முடியாத, 12 மணிக்கு மேலே தானே எடுக்க முடியும், ஃபுல்லாக இதாகிடுச்சே, காசு எடுக்க முடியாது. ஒரு நாளைக்கு 5000 ரியாலுக்கு மேலே எடுக்க முடியாது. பேங்கில் போய் எடுக்கலாம், ஏடிஎம்லேயே 5000 ரியால் தான் அந்த ஒரு நாளைக்கு கார்டுக்கு எடுக்க முடியும். அதுக்கு மேலே 12 மணிக்கு மேலே போனால் தான் எடுக்க முடியும். அந்த மாதிரி இருந்து ஏர்போர்ட்டுக்கு போகிறேன்னொன்னே அப்புறம் பேக்கில் ஒன்ட்டு எவ்வளோ இருக்குது, இதில் இருக்குது மாமா, ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நீ எனக்கு நிறையா கொடுத்துட்ட, வேணாம் மாமா, இது பிரச்சனை இல்லைம்மான்னு நானும் அப்படியே நடிக்கிறேன். அதான் உண்மை, சொல்லலாம் அவங்கள்ட்ட அப்படி சொல்லணுமேன்ட்டு நடிக்கிறேன். அப்படின்றவொன்னே அப்புறம் இல்லை பொறுக்கி அந்த பேக்கில் உள்ள காசு இதில் உள்ள காசு எல்லாத்தையும் அவங்கள்ட்ட இவங்கள்ட்ட எல்லாம் வாங்கி என் ஃப்ரெண்டு காரில் போட்டுக்கிட்டே இருக்காங்க. போட்டு குப்பை மாதிரி கிடக்கு. ஒரு டக்குன்னு இறங்கி போயிட்டாங்க. ஜலீல் பார்த்துக்க, இதுக்கப்புறம் இன்ஷால்லா நான் அப்புறமேலும் வந்தால் தரேன் அப்படின்னு சொல்லி போட்டு போயிட்டாங்க. நான் டக்குன்னு கார் துடைக்கிற ஒரு சிவப்பு துணியை தூக்கி அந்த துண்டு இதில் போட்டு லக்கேஜெல்லாம் போட்டு கொண்டு போய் கையில் கொடுத்து பாய் மாமா பார்த்து போயிட்டு வாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒவ்வொரு நோட்டாக விரித்து எடுத்து அடுக்கி எடுத்தா 4000 ரியல் இருந்துச்சு எல்லா காசையும் சேர்த்து. ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியல, ஐயோ அது 2200 என்னவோ அந்த மாதிரி இருந்தாங்க. இப்போ அந்த டயத்தில் நான் வீடு கட்டாமல் இடம் அதில் தான் நான் வாங்கி கொஞ்சம் காசு கீசுலாம் சேர்த்து வாங்கினேன், கொஞ்சம் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் அந்த ரியாத்து மேடமும் போயிட்டு என் கஃபீலுக்கும் வேலை இல்லாமல் போச்சு, நொடிச்சு போன மாதிரி போயிட்டாங்க. அவங்களும் இப்போ இந்த சைடு வரதில்லை. ஆனால் என் மச்சான் கொண்டு போய் அங்கே அந்த வீட்டில் சேர்த்து விட்டோம். இப்போ அங்கே தான் வேலை பார்க்குறாங்க. அவங்க இங்கே வரதில்லை. இங்கே என்னன்னு தெரில அவங்களுக்கு, இங்கே வேலை இல்லையா என்னன்னு. என்னன்னா மன்னர் பேரனுவோ குடும்பம்லாம் இங்கே வந்துச்சுன்னா மன்னருங்கிறாங்க, அது யாருன்னு எனக்கு கரெக்டாக தெரில நண்பா. இப்போ இங்கே ஒரு ஜித்தாக்கு வந்து தங்க போகிறாங்கன்னு சொல்லிட்டா இங்கே வந்து பில்டிங்கு வீடோ பிடிச்சி டிவி ஃப்ரிட்ஜு இரிச்சி எல்லாம் வாங்கி வச்சு ஒரு மாதம் 1.5 மாதம் இருக்காங்கன்னா இருப்பாங்களா, 2 மாதம் கூட இருப்பாங்களா. அவங்க மைண்டுக்கு எப்படியோ நான் போகிறேன் அப்படின்னா போயிடுவார். இவங்க உடனே வந்து அந்த வீட்டெல்லாம் காலி பண்ணி மன்னர் இது பண்ணது. அதுக்கப்புறம் ஒரு 6-7 வேலைக்கார பொண்ணு வச்சுருப்பாங்க. அவங்களாம் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாம் பண்ணிவிட்டு அந்த ஜாமான்லாம் வாங்கி மொத்தமாக வேறு யார்ட்டையா விற்றுட்டு இவங்க காசு எடுத்துக்குவாங்க, அவர் கேட்க மாட்டாராம். அந்த மாதிரி கேரக்டரில் வாழ்கிறாங்கன்னு என் மச்சானை இப்போ அங்கே விட்டவனை தான் எனக்கு தெரியும். என் தங்கச்சி மாப்பிள்ளை தான் அங்கே வேலை பார்க்குறாரு. அவர் இப்போவும் அங்கே இருக்கிறாரு. இந்த மாதிரி தான் ஓடிட்டுருக்கு. இப்போ வரதில்லை. அந்த மன்னர்கிட்டேருந்து ஏதோ கொஞ்சம் இதாகி மாறி வெளியில் போயிட்டாங்க வேறு வேலைக்கு. அதனால் இந்த சைடு வரதில்லை, வேலை இல்லை அப்படின்ற மாதிரி இருந்துச்சு எல்லாம். அதுலேருந்து இப்போவும் கஃபீலும் வெளியே ஒரு முன்னேற்றம் இல்லை, நமக்கும் ஒரு இது இல்லை. அவர் வேறு லெவலில் இப்போ சம்பளம் வாங்கினா இந்த பிள்ளைங்கள்லாம் ரன்னிங்லேயே இருக்கும். இப்போ 10 20 தரதுவோ அப்போ நல்லாவே காசு தருங்க.
காசு மிச்சம் இருந்தால் தூக்கி கொடுத்துருங்க. அந்த ரியாத்கார பயல்களும் இங்கே வருவாங்க. அவனுக்கு சாப்பிட்டுட்டு டெய்லி அவனுக்கு 500 500 ரியால் காசு சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த கூட்டுறவங்க பெருக்கிறவங்க என்கிட்டயே கொடுக்கக்கூடாது, ஏன் ஜலீலுக்கே கொடுக்குற, வெளியில் உள்ள ஆளுங்களுக்கு கொடு அப்படின்னு அவங்களே சொல்லி வெளியில் கூட்டுறவங்க பெருக்கிறவங்களுக்குலாம் காசு கொடுப்பணும். அந்த மாதிரி வாழ்ந்த குடும்பத்தில் நானே எனக்கு வச்சுக்கிட்டு சம்பளம் ஏறாமல் இப்போ தான் போன வாட்டி ஊருக்கு போகும்போது சொல்லிட்டு போனேன், 2200 கொடுத்தா வரேன் பாபா, சாப்பாடுலாம் ரொம்ப ஆகுது, இப்போ எந்த காசும் இல்லை, எந்த வருமானமும் இல்லை, நீ கொடுத்தா வருவேன்னு சொல்லி 2200 கொடுத்து தான் இப்போதைக்கு இது ஒண்டி ஓடுது. அதுக்கு முன்னாடி என் மேடத்திட்ட ஏற்றாமல் சம்பளம் இவ்வளோ மல்லு கட்டாமல் வந்தது இந்த ரியாத்காரங்க வந்தால் கொடுக்குறது போகிறது நல்லா சம்பாரித்தேன். அடுத்தது மேடம் ஜிம்மில் இது வச்சிருந்துச்சி, சாண்ட்விச் இதெல்லாம் ஆர்கானிக்கான சாண்ட்விச் செய்கிற மாதிரி ஒரு கடை மாதிரி வச்சுருந்தாங்க. அப்போ வச்சுருக்கும் போது அதுக்கு காய்கறி ஃப்ரூட்ஸு எல்லாம் வாங்கிட்டு வருவேன். அங்கே 10-5 கிடைக்கும். மேடம் மாதம் இந்த ஜல்லி நீ 1000 ரூபா வச்சுக்கணும், ஒரு ஒரு 6 ஒரு வருஷம் ஓடி இருக்கும். கரெக்டாக ஒரு வருஷமா இல்லை 9-8 மாதமாக கொரோனா வந்து இழுத்து மூடியாச்சு. இழுத்து மூடி திருப்பி கொரோனா கழித்து அதை திறந்தா அந்த அளவுக்கு பிஸ்னஸ் கம்மியாயிடுச்சு. அப்போ 500 500 பணம் கொடுத்தாங்க. அது இப்போ ஒரு மாதம் ஓடிச்சு. ஜலீல் ஒன்றும் இல்லை, நான் காலி பண்ண போகிறேன், க்ளோஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி க்ளோஸ் பண்ணிட்டாங்க. எல்லா ஃப்ரிட்ஜு கிரிட்ஜு எல்லாத்தையும் கழட்டி நானும் என் கஃபில நின்று ஆளுங்களை வச்சு ஏற்றி விற்றுட்டு, ஜலீல் நான் எவ்வளோ காசு கொடுத்து வாங்கினேன், எவ்வளோ லாஸுக்கு போகுது பாரு அப்படி இப்படின்னு கஃபில் புலம்புனாரு. இந்த மாதிரி அதுலேருந்து டைட்டாகவே ஓடிச்சு நண்பா. இதுதான் நண்பா இந்த வாழ்க்கையில் நடந்து இந்த வீட்டில் அவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இந்த வீடு அல்லாஹ் கொடுத்த கிஃப்ட்டு மாதிரி பார்க்குறேன். இவங்களை குறையே சொல்ல முடியாது. அன்றைக்கெல்லாம் கோவத்தில் கத்துனது தான், மனசில் எனக்கு வலி வேதனையெல்லாம் கிடையாது. அந்த 10 நிமிஷம் தான். எல்லாரும் நிறைய பேர் திட்டாதீங்க, நீங்கள் நான் திண்டது செஞ்சது தப்பு தான், சரிங்களா, நான் செஞ்சிருக்கவே கூடாது. இருந்தாலும் இந்த கஃபீலு நல்லா இருக்கணும், அவன் ஃபேமிலி எல்லாம் நல்லா இருக்கணும், அவங்க எப்போதும் இந்த மனசு மாதிரி நல்லா சந்தோஷமாக இருக்கணும். அந்த ரியாத்துக்கார மேடமும் நல்லா சந்தோஷமாக இருக்கணும். எல்லாருமே அவங்க கொடுத்த உதவியால் தான் இன்றைக்கி எனக்கு இந்த வீடு வாசல்லாம் அல்லா. அதுக்கப்புறம் அந்த வீட்டை காமிச்சு கொடுத்தானே அல்லா, அவனுக்கும் நன்றி, இந்த இவங்களுக்கும் நன்றி. எல்லாரும் நல்லா இருக்கணும். நன்றி நண்பா. இதோட இந்த எபிசோடு முடிஞ்சிச்சு. அடுத்தது ஏர்போர்ட்டு சொதப்பல், இது போலீஸ் கீலீஸ்க்கெலாம் போகிற மாதிரி ஆகி ஏர்போர்ட்லேயே லாக் ஆகி ரிட்டனு ஊருக்கு சென்னையிலேருந்து ரிட்டனு கிளம்பிட்டேன். அது சவுதிக்கு வரத்துக்கு வேறு நாட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி மாட்டிக்கிட்டேன். ஒரு ஃப்ராடு பண்ணி பாஸ்போர்ட்டில் மாட்டி அங்கே மாட்டிக்கிட்டேன். அந்த கதையை பார்ப்போம் அடுத்தது. ஓகேங்களா? Bye, see you.